கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த ராயக்கோட்டை அருகே உள்ள செங்கோட சிங்கனள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் ரவிசங்கர், வயது 35. தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கெலமங்கலம் கிழக்கு ஒன்றிய பொருளாளராக இருந்து வந்தார். பன்றி வளர்ப்பு தொழிலும் செய்து வந்தார். இதற்காக உலகம் கிராமத்தைச் சேர்ந்த குமார் என்பவரின் இடத்தை வாடகைக்கு எடுத்து பன்றி பண்ணை அமைத்திருந்தார். இன்று வழக்கம் போல் பண்ணைக்கு சென்றார். அப்போது அங்கு வந்த 2 பேர் ரவிசங்கரிடம் வாக்குவாதம் செய்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளை எடுத்து ரவிசங்கரை வெட்ட பாய்ந்தனர். உயிர் பிழைக்க அங்கிருந்து ரவிசங்கர் ஓட்டம் பிடித்தார். ரோட்டில் அவரை துரத்தி சென்ற ஆசாமிகள் ஓட ஓட வெட்டினர். கை, முதுகு, தலைப்பகுதிகளில் வெட்டு விழுந்தது. சம்பவ இடத்திலேயே ரவிசங்கர் சரிந்து விழுந்தார். ஆசாமிகள் 2 பேரும் பைக்கில் தப்பிச் சென்றனர். அக்கம் பக்கத்தினர் ரவிசங்கரை மீட்டு ராயக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே அவர் பரிதாபமாக இறந்தார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. கொலை வழக்கு பதிவு செய்த சூளகிரி போலீசார் தீவிர விசாரணையில் களமிறங்கினர். பன்றி வளர்ப்பு தொழிலில் ஏற்பட்ட பகை காரணமாக கொலை நடந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. கொலை தொடர்பாக சூளகிரி அடுத்த பருவீதியைச் சேர்ந்த ஆதி வயது 24, உள்ளட்டியைச் சேர்ந்த ரக்ஷித் வயது 24 ஆகிய 2 பேரை கைது செய்தனர். ரவிசங்கர் பன்றி வளர்ப்பு தொழிலை துவங்கிய போது ஆதியும் ரக்ஷித்தும் பார்ட்னராக சேர்ந்ததாக கூறப்படுகிறது. கடைசி 2 மாதமாக சரியாக பண்ணைக்கு வராமல் பணம் கேட்டு இருக்கின்றனர். ரவிசங்கர் கொடுக்க மறுத்திருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பும் இது தொடர்பாக ரவிசங்கரிடம் தகராறு செய்திருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக தான் இப்போது கொலை நடந்திருக்கிறது என்று போலீசார் கூறினர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.